நம்மளாம் எப்படி வருஷத்துக்கு ஒரு தடவை ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இந்த ஃபுல் பாடி செக்அப் பண்ணுவோம், அந்த மாதிரி பாரத மாதாவும் வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு ஃபுல் பாடி செக்அப் பண்ணிட்டு வர்றது வழக்கம். ஆனா என்னைக்கு இந்த பாலா போனவங்க வந்தாங்களோ, ஐ மீன் இந்த பாசக வந்துச்சோ, அன்னையிலேருந்து வருஷத்துக்கு ஒரு தடவை இல்ல, மாசத்துக்கு ஒரு தடவை போயிட்டு பாடி செக்அப் பண்ணிட்டு மாத்திரை மருந்துகளை வாங்கி வச்சு தின்னுக்கிட்டு ஏதோ ஒப்பேத்தி ஓட்டிக்கிட்டு இருக்குன்னு வைங்க பாரத மாதா. ஆனா இப்ப கடந்த ஒரு மாசமா டெய்லி ஃபுல் பாடி செக்அப் போகுதா. ஆனா அதை செக் பண்ண டாக்டர் இப்ப சொல்லிட்டாங்க, நீ ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜ்ல இருக்கம்மா, இத்தனை நாள் வந்து நீ ஏதோ வந்து ஒப்பேத்திக்கிட்டு இருந்த, ஆனா இனிமே காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம், அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, இல்லைன்னா உன்னைய கொல்லாம இவங்க விடமாட்டாங்க. இத்தனை நாளா பெருமையா இருந்து எல்லாம் இத்தனை மக்கள் இவ்வளவு பிள்ளைகள் என்கிட்ட இருக்கு, எல்லா பிள்ளைகளும் ஒத்துமையா இருக்கு, இத்தனை பிள்ளைகளும் ஏதோ ரொம்ப இல்லைன்னாலும் ஓரளவுக்கு ஓட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷமா இருந்து இல்ல, இனிமே உள்ளுக்குள்ள கலவரம் நடக்கும், மத கலவரம் நடக்கும், மக்கள் கலவரம் நடக்கும், அரசியல் கலவரம் நடக்கும், நீ நிம்மதியாவே இருக்க முடியாதுன்ட்டாங்களாம். பாத்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருபாட்லா கூத்தடி கோபி. நம்ம நாட்டோட சனநாயகத்தையும் நம்மளோட உரிமையையும் காப்பாற்ற வேண்டிய ஒரு ஹெட் ஆபீஸ்னா அது உச்ச நீதிமன்றம் தான். ஆனா இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் அதோட உரிமையை காப்பாத்திக்கிறதுக்கு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் உண்மையிலே ஒரு நிலையில்லாத ஒரு ஸ்டேஜ்ல இருக்குது. சப்போர்ட் இல்லாம அந்த இடத்துல வந்து நிக்க வேண்டிய ஒரு கட்டாயம், தனியா போராடிட்டு இருக்குன்னு வைங்கள. கிட்டத்தட்ட உச்ச நீதிமன்றத்தை ஒரு எதிர்கட்சியாவே பாசக முடிவு பண்ணிருச்சு. இவங்க நம்ம கூட வரமாட்டாங்க, இவங்க நம்ம இது வரைக்கும் ஆப்போசிட்ல இருக்கவங்க நம்ம என்னெல்லாம் பண்ணி அவங்கள டார்ச்சர் பண்ணோமோ, என்னெல்லாம் பண்ணி அவங்கள வந்து ஒரு ஓரமா ஒதுக்கி வச்சோமோ, அதே மாதிரி உச்ச நீதிமன்றத்தையும் நம்ம அடக்கி ஒடுக்கி நம்ம கண்ட்ரோல்ல வைக்கணும் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதை இப்படியே விட்டுறக்கூடாது. உண்மையிலே இப்ப உச்ச நீதிமன்றத்தை நம்மளை காப்பாத்தும், அது வேற. ஆனா உச்ச நீதிமன்றத்தை நம்ம காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். இன்னைக்கு நாடு அந்த நிலைமையில தான் இருக்குது. எதிர்கட்சிகள்லாம் ஒன்னா சேர்ந்து உசுரோட இருக்க அந்த கடைசி ஜனநாயகத்தோட ஒரு நம்பிக்கையை காப்பாற்றணும்னு நினைச்சா அவங்களுக்காக போராடலாம். ஏன்னா இவங்க அத்தனையும் இந்த கூலிப்படையை பண்ணுவாங்க, இந்த அசாசின்னு சொல்லுவாங்க. அசாசின்னா சாதாரண இந்த ரவுடிகள் இந்த ரோட்ல திரியிறவங்க, காசு கொடுத்தா உடனே கொலை பண்றவங்க அப்படிலாம் கிடையாது. அசாசின்றவன் பக்காவா பிளான் போட்டு ஸ்கெட்சு போட்டு கரெக்டான டைம்ல அடிச்சு காலி பண்றவன் அவன் தான் அசாசின். அப்படி ஒரு அசாசினா மாறி பாஜக உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு பிளானை போட்டு வச்சிருக்கு. இப்போ அந்த அட்டாக்கையும் ஆரம்பிச்சுட்டாங்கன்னு வைங்கள, என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ இந்த 3 நாள் லீவு, இப்போ இந்த தீர்ப்பு ஒண்ணு வந்துச்சு இல்லையா, வக்புக்கு ஆப்போசிட்டா, அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவருக்கு, இது எல்லாமே வந்து ஒரு 4-5 நாள் ஆச்சுன்னு வைங்க. ஆனா 4-5 நாளா யாரும் எதுவுமே பேசல, ஒரு வார்த்தை கூட பேசல, பேசாம கல்லூரி மஞ்சங்க மாதிரி உட்கார்ந்தாங்க. ஆனா இப்ப திடீர்னு ஆள் ஆளுக்கு எல்லாரும் ஆவேசமா அட்டாக் பண்ண, இந்த கொரில்லா அட்டாக் மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க எதிர்பார்க்காத நேரத்துல. ஏன்னா இப்ப கோர்ட்டு ஒரு 3 நாள் லீவு, அன்னைக்கு பேசல, கோர்ட்டு ஒரு 3 நாள் லீவு. முதல்ல அவர் ஆரம்பிச்சாரு, வரிசையா அப்படியே எல்லாரும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா தங்கர் என்ன சொன்னாருன்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதான் அந்த அங்கத்துல ஒரு ஆளா இருக்கக்கூடிய தங்கர் ஐயா, இது அவர் மேல அவரே எச்சு துப்பிக்கிற மாதிரி தான். ஆக்சுவலி அதுதான் உள்ளது. நல்ல வாளி அந்த சாக்கடைய நல்ல பக்கெட்ல எடுத்து அதுக்கப்புறம் எல்லாருக்கும் முன்னாடி பாருங்க அப்படின்னு சொல்லி பக்கெட்ல அந்த சாக்கடையை ஊத்திக்குவாங்க இல்ல தலையில. அதே மாதிரி இப்ப ஐயா தான் மேல பூசிக்கிட்டாப்புல, அவரே எடுத்து அவரே பூசிக்கிட்டாப்புல. அதை ஃபாலோ அப் பண்ணி nishikant dubey ஐயா அவர் ஒரு மேட்டர் சொல்ல, பார்லிமெண்ட்டை இழுத்து மூடிடுவோம் அப்படின்னு. ஸோ அது கூட ஏதோ ஒரு கோபத்துல சொல்றாப்புல போற, அதாவது பார்லிமெண்ட்டுக்கு உண்டான அந்த அதிகாரத்தை வந்து உள்ள நுழையிறாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துல, ஒரு ஆவேசத்துல என்ன பேசுறோம்னு தெரியாம பேசிட்டாருன்னு கூட சொல்லலாம். ஆனா இப்ப அழகா இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காப்புல, நாங்க கோர்ட்டுக்கு போனோம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு, எதுக்கு? எங்க தெய்வத்துக்கு ஒரு கோயில் கட்டுறதுக்கு. அதுக்கு போயிட்டு எங்க கிட்ட இவங்க இதுக்கு இது பத்திரம் இருக்கா, டாக்குமெண்ட் ஏதாச்சும் இருக்கா, ராமர் பேர்ல ஏதாச்சும் பதிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு எங்களை கேள்வி கேட்கிறாங்க. ஆனா வக்புக்கு எந்த கேள்வியுமே கிடையாது. அவங்க சொத்துக்கு அதுக்கு டாக்குமெண்ட் எல்லாம் எதுவுமே கேட்க மாட்டேன்றாங்க. அவங்க மாட்டுக்கு ஈஸியா எடுத்து கொடுத்துடுறாங்க. இந்துக்களுக்கு இழைக்கப்படுற அநீதி இல்லையா, ராமர்னா உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா போச்சா அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட்டை ஒண்ணு போட்டிருக்காரு. இப்ப இவங்க வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிறாங்கல்ல இந்த பாசக, அதாவது இந்த ஆர்டிகல் 142, அந்த 142 வந்து ஒரு பெரிய அழிவு ஆயுதமா, அந்த ஜனநாயகத்தை நோக்கி வர இந்த விண்கல் வந்து பூமியெல்லாம் அழிச்சிருப்பாங்க இல்ல, அந்த மாதிரி ஒரு பெரிய விண்கல் இந்திய ஜனநாயகத்தை நோக்கி பாஞ்சு வருது, அதை ஏவி விட்டது உச்ச நீதிமன்றம். இந்த 142க்கு எதிராக குதிக்கிறாங்க இல்ல, இதே 142 பயன்படுத்தி தான் ராமர் கோயிலுக்கு கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. சுப்ரீம் கோர்ட்டு ராமர் கோயிலுக்கு ஆப்போசிட்டா நின்னுச்சு அப்படின்னு எவனாச்சும் சொன்னா அதை கேட்கிறவன் கேன போயா தானே இல்லவா? கேட்க எந்த பாபர் மசூதி எரிச்சுட்டு அவனுக்குள்ள ராமர் கோயில் கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, இல்ல கட்டுறதுக்கு இவங்க கஷ்டப்பட்டு போராடி அதை வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல. சுப்ரீம் கோர்ட்டு பாசக பக்கம் பக்கபலமா நின்னு அந்த ராமர் கோயிலை கட்டுறதுக்கு உத்தரவு கொடுத்துச்சு. அதை ஒருத்தனும் ஒண்ணும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஏன் மசூதி கட்டுறதுக்கு அந்த பக்கம் ஒரு இடம் கொடுக்குறேன் நாங்க, அதை எவ்வளவு நாள் இழுத்தடிச்சாங்கன்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அங்க கட்டிக்கலான்னாங்க. ஆனா நாங்க மசூதி கட்டல, இருந்த இடம் தான் மசூதி. நாங்க இங்க ஹாஸ்பிட்டலு இல்ல வேற ஏதாவது பொதுமக்களுக்கு பயன்படுற மாதிரி நாங்க அதை பண்ணிக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பேச்சுக்கே இடம் இல்லை. இவங்க ராமருக்கு பண்ண துரோகத்துக்கு தான் அயோத்தியில அடிச்சு அனுப்பிச்சு விட்டாப்புல ராமர். என் பேரை சொல்லி நீங்க எல்லாத்தையும் செஞ்சுட்டீங்களடா, எது பண்ணாலும் கடைசியில இந்த பாவத்தையெல்லாம் நான் தானே சுமக்க போறேன் அப்படின்னு சொல்லி அவர் போயிட்டார். அந்த சுப்ரீம் கோர்ட்டை பார்த்து ராமர் கோயில் கட்டுறதுக்கு எங்க கிட்ட டாக்குமெண்ட் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க டாக்குமெண்ட் கேட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க சார். இது அவர் nishikant dubey சொன்னது. ஆனா அதை பயந்துகிட்டு நடு ராத்திரி எந்திரிச்சு ஒரு ட்வீட்டை ஒண்ணு போட்டிருக்காங்க. அதாவது எப்பயுமே வழக்கமா எல்லாரும் இங்க பண்ணுவாங்க, அட்மின் போட்டது சொல்லுவாங்க இல்ல. ஆனா இந்த மாதிரி என்ன சொல்லிட்டாங்க, இப்ப நம்ம ஊர்ல சொல்லியிருக்காங்க, இது அவருடைய தனிப்பட்ட கருத்து. எது தனிப்பட்ட கருத்து? எதை பத்தி தனிப்பட்ட கருத்து சொல்றாங்க? எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. உச்ச நீதிமன்றத்தை ஒருத்தன் கேவலப்படுத்தி பேசுவான், உச்ச நீதிமன்றத்தை ஒருத்தன் அசிங்கப்படுத்தி பேசுவான், உச்ச நீதிமன்றத்தை ஒருத்தன் இதெல்லாம் ஒரு ஆளா, இவங்கெல்லாம் எங்களை கண்ட்ரோல் பண்ண முடியுமா, இவங்களை நாங்க மதிக்கணுமா, ஏன் நானும் இவங்களும் ஒன்னா சரணாயத்துல எனக்கு கீழே வேலை பார்க்கிறவ தானே உச்ச நீதிமன்றம்னு ஒருத்தன் சொல்லுவான். இதெல்லாம் வந்து தனிப்பட்ட கருத்து. அதை வந்து நீங்க எதுவுமே வந்து இது பண்ண மாட்டீங்க, கண்டிக்கிறது. அதாவது என் கட்சியில இருந்து ஒருத்தன் இப்படி பேசிட்டான், இந்திய சாதாரண ஒரு இந்திய குடிமகன்ல இருந்து சனாதிபதி வரைக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் படி நீதிமன்றத்தை பத்தி தப்பா பேசுறதுக்கோ அவதூறா பேசுறதுக்கோ அதை அவமதிக்கிறதுக்கோ எவனுக்கும் உரிமை இல்லை, இவன் மேல சட்டப்படி நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி இருந்தா பரவாயில்ல. எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஒதுங்கிக்கிறாங்களா நல்லவங்களா இவங்க எல்லாம்.
இவங்க எவ்வளவு நல்லவங்கன்றதுக்கு மம்தா பானர்ஜி ஒரு மேட்ரு ஒண்ணு போட்டிருக்காங்க. இது வரைக்கும் அவங்க இப்படி ஓப்பனா சொன்னதே இல்லை. ஏன்னா அது அவங்களுக்கு வந்து அசிங்கம். அதை கண்ட்ரோல் பண்ண வேண்டியதுக்காகத்தான் அவங்க அங்கே கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ஆனா இப்ப அவங்களால அதை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு நிலைமை கைமீறி போயிடுச்சு. அவங்க கண்ட்ரோல்ல அது இல்லை. ரெண்டாவது, கண்ட்ரோல் பண்ற மாதிரியான பிரச்சனைகளையும் இவங்க உள்ள கோர்ட்டு நல்ல பக்காவா ஸ்கெட்ச் போட்டு கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்தி கொண்டு போறாங்க இந்தியாவை. அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, இது வரைக்கும் நான் RSS பேரை இழுத்தது கிடையாது, ஆனா இன்னைக்கு என்னால இழுக்காம அதை உங்களுக்கு சொல்ல முடியாது. RSS ரொம்ப பக்காவா பிளான். RSS தான் ஒன்லி not RSS. RSS அதோட புள்ளைய, பேர புள்ளைய, கொள்ளு பேர புள்ளையன்னு நிறைய முளைச்சிருச்சு இந்தியாவுல. இவங்க அத்தனை பேரும் ஒண்ணு சேர்ந்து அடுத்தடுத்து எதையாச்சும் ஒரு கலவரங்களை, முக்கியமா அந்த பிரிச்சு இந்த சொல்றாங்க பிரிவினைவாதம், பிரிவினைவாதம் நம்ம பேசுறாங்க, அதே பிரிவினைவாதத்தை வெஸ்ட் பெங்கால்ல பாசக பண்றதுக்கு தயாராயிடுச்சு. தயவு செய்து மக்கள் யாரும் எமோஷன் ஆகாம, இவங்க விரிக்கிற வலையில விழுந்துராம கொஞ்சம் புரிதலோட அமைதியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு மாநிலத்தை சுமூகமா வச்சிருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்க. இவங்க இப்ப நாடு முழுக்க கிளம்பி போக போறாங்க இந்த வக்புவை வச்சுக்கிட்டு. ஏன்னா ஒரு இது வரைக்கும் அதை சம்பந்தப்படாதவன் கூட ரெண்டு சைட்ல இருந்தும் எப்படியாச்சும் ரெண்டு சைடும் எந்திரிச்சு வந்து நிக்கணும்ன்றதுதான் அவங்களோட பக்கா அஜெண்டா. நாடு முழுக்க அதை கொண்டு போவாங்க பாருங்க. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டு எதுவுமே எங்களுக்கு சாதகமா, அதாவது நாட்டுக்கு சாதகமா இல்லைன்றாங்க, எங்களுக்கு சாதகமான்னு சொல்றதுல. இவன் எப்படி கொண்டு போயிட்டாங்கன்னா உள்நாட்டு கலவரம், மத கலவரம், மக்கள் கலவரம், இது அத்தனைக்கும் காரணம் சிஜேஐ தான்ட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டும் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவும் தான்ட்டாங்க. இவங்களுக்கு அதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாதான். கூடவே இப்ப எப்படி கொண்டு போயிட்டாங்க, கிருஷ்ண ஜென்ம பூமிக்கு நாங்க போனாலும் கூட அதுக்கு இவங்க ரெக்கார்டு கேட்பாங்க. சார், நம்ம நாட்டுல நம்ம சாமிக்கு நம்மளால ஒரு கோயில் கட்ட முடியலையேன்னு நினைக்கிறப்ப இந்த நெஞ்செல்லாம் வெந்து போகுதுன்ற லெவல்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. அதான் இவங்க போவாங்களா, இவங்க பண்றது, அதாவது நீங்க சுமூகமா ஏதோ உங்களுக்கு ஏன் பாஜக ஆபீஸ இடிச்சுட்டு கட்டிக்க வேண்டியது கேட்பாங்க எல்லாம் கேள்வி. சரி, அதாவது கடவுள்ன்றவன் எங்க வேணாலும், சமாதின்றது ஒரு இடத்துல தான் இருக்கா, கடவுள்ன்றவன் எல்லா இடத்துலயும் இருக்கிறான். நீ எங்க வேணாலும் நினைச்சு கோயில் கட்டிக்கலாம், அங்க மட்டும்தான் அவன் இருக்கிறானா? ஒரு மாட்டை கேட்டான்னு வச்சுக்கய்ய, அப்புறம் எதுக்கு ஊர்ல இவ்வளவு கோயில்?
எந்த கோயில் அப்ப சாமி, எல்லா கோயிலும் சாமி இருக்கா? அப்ப எப்ப எங்க வேணா சாமி இருக்கான்னு அர்த்தம் கேட்பாங்க. இப்ப அந்த அந்த ஸ்டேஜுக்கு கொண்டு போய் நகர்த்தி வைக்கிறாங்க. அதாவது சுப்ரீம் கோர்ட் இந்துக்களுக்கு எதிராக இருக்கு, நம்ம இந்திய நாட்டை பிரிச்சு அதை நாசமாக்கி உள்ள, அதாவது இந்தியா வந்து அமைதியா இருக்கிறது வந்து உச்ச நீதிமன்றம் இப்படித்தான் சார் பேசுறாங்க. இப்ப மறுபடியும் நாளைக்கு சுப்ரீம் கோர்ட் ஓபன் ஆகும். ஓபன் ஆகிறப்ப இப்ப என்ன பண்ண போறாங்க இவங்கள? ஏன்னா இவங்களோட பிளான் என்னன்றது நமக்கே தெரியிறப்ப அவங்க எல்லாம் நிறைய இதை யோசிப்பாங்க. நம்மளை தாண்டி எல்லாம் அதிக எவ்வளவு அவங்களோட அந்த ப்ராசஸ் நம்மளால சொல்லவே முடியாது. இன்னும் சொல்ல போனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்றது முதற்கொண்டு அவங்க ஒரு ப்ளூ பிரிண்ட போட்டு வச்சிருப்பாங்க. அவங்களே எல்லாத்தையும் பார்ப்பாங்கல்ல, எல்லாத்தையும் கேட்பாங்கல்ல, நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல. இப்ப இவங்க வெளில வந்ததுக்கு அப்புறம் இவங்க போய் மன்னிப்பு கேட்க போறாங்களா, இல்ல அவங்களாம் சூமோட்டோவா கேஸ போட்டு இவங்க தகுதி நீக்கம் பண்ண போறாங்களா? ஏன்னா ஒரு சாதாரண குடிமகனுக்கு இருக்கிற அந்த அடிப்படை அறிவு மக்கள் பிரதிநிதியா போயிட்டு பாராளுமன்றத்துல உட்கார்ந்து இருக்கிறவருக்கு இல்லைன்னா அப்ப அந்த இடத்துல இருக்கிறவருக்கு என்ன தகுதி கேட்பாங்கல்ல. அப்படி பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா அந்த கட்சிக்கு என்ன தகுதி, அந்த தலைவருக்கு என்ன தகுதி கேட்பாங்கல்ல. ஒட்டு மொத்தம் இப்ப என்ன, அத இப்ப அவர் அங்க இருக்கிறதா? நீங்க சர்ச்சைக்குரிய விஷயங்கள் என்ன வேணாலும் பேசலாம் சார், அது டோட்டலா வேற. அது ஒரு கட்சிக்கும் இன்னொரு கட்சிக்கும் இடையில நடக்கக்கூடிய சண்டை. ஆனா ஒரு கட்சிக்கும் ஒரு கவர்னன்ஸுக்கும் இடையில ஒட்டுமொத்த நாடும் நம்பிக்கை வச்சிருக்க ஒரு இடத்துல இது நம்பிக்கை தன்மையை இழந்துருச்சு, அங்க இருக்கிறவங்களுக்கு அவ்வளவு பவர் கிடையாது சொன்னா அவங்கள சும்மா விட்டுடலாமா? இப்ப அதுக்குத்தான் அடுத்து அடி போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. எல்லாரும் ஆள் ஆளுக்கு கிளம்பிட்டாங்க. இன்னும் எவ்வளவு பேர் ஒட்டு மொத்தமா உச்ச நீதிமன்றத்துக்கு ஆப்போசிட்டா வந்து சேர போறாங்க. இவங்க என்ன சொல்ல முடியாது. பாராளுமன்றத்துல போராட்டம் பண்ணாலும் பண்றதுக்கு தயாரா இருப்பாங்க. உச்ச நீதிமன்றம் எங்களுக்கு வேண்டாம், பாராளுமன்ற விஷயத்துல உச்ச நீதிமன்றம் தலையிட அனுமதி கூடாது, சட்டத்தை கொண்டு வாங்க, மெஜாரிட்டி. ஒருவேளை அப்படி பண்ண முடியுமா அப்படின்றது தெரியல. ஆனா பண்ண முடியுன்ற ஆப்ஷன் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா பண்றதுக்கு பக்காவா அவங்க ரெடி ஆயிட்டு இருக்காங்க. உச்ச நீதிமன்றத்தோட உசுரை எப்படி நம்ம கைக்குள்ள கொண்டு வர்றது, வெறும் ரிமோட்டை நம்ம வச்சுக்குவோம், சொன்னா ஆடணும், ஆஃப் பண்ணா நின்றணும் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இருக்காங்க. ஆனா பள்ளியை ஒட்டு மொத்தமா தூக்கி கிட்டத்தட்ட இந்துக்களுக்கு எதிரான ஒரு இந்திய அரசியல் அமைப்பு உச்ச நீதிமன்ற லெவலுக்கு அதை கொண்டு போய் நகர்த்திட்டு இருக்காங்க. இதை உச்ச நீதிமன்றம் எப்படி ஹேண்டில் பண்ண போகுதுன்றதை பார்ப்போம். நன்றி.